நீலகிரி தொகுதி பாஜ வேட்பாளர் முருகன் பந்தலூர் பகுதியில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார். முன்னதாக அவர் பந்தலுார் மாரியம்மன் கோவிலில் தரிசனம் செய்தார்.
திமுக நம்மளுடைய பகுதி கூடலூர், பந்தலூர் பகுதியெல்லாம் இங்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி மக்கள் எல்லாம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியுடைய மக்களுடைய வளர்ச்சி திமுக அரசாங்கத்தினால் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. திமுக இங்கு இருக்கிற மக்களை மூன்றாம் தர மக்களாக அவர்களை கருதுகிறார்கள். இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரமே டீ தொழிற்சாலை, டீ எஸ்டேட். இலங்கையிலிருந்து தாயகத்துக்கு திரும்பியவர்களுடைய நலனுக்காக, அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, அவர்களுடைய வாழ்வு மேம்படுவதற்காக டேன்டி நிறுவனமே அதற்காக தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த டேன்டி உருவாக்கி அவர்களுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்த அந்த டேன்டி நிறுவனத்தை, அந்த டேன்டி எஸ்டேட்டை தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம் தமிழக வனத்துறையிடம், திமுகவினுடைய வனத்துறையிடம் ஒப்படைத்து விட்டது.